ஒரு சில அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு சிறப்பை வைத்திருக்கின்றான். அதுல ஒன்று குர்ஆன் ஓதுவது. குர்ஆனை ஓதும் பொழுது ஒரு ஒரு எழுத்துக்கும் 10 நன்மைகள் எழுதப்படுது. ரெண்டாவது தர்மம் செய்வது, sadakka செய்வது. இதுல அல்லாஹ் ஒன்றுக்கு 10 நன்மையும் அல்லாஹ் வச்சிருக்கான். இன்னொன்னு, நாம் செய்யக்கூடிய தர்மத்தினுடைய ஒரு ரூபாவுக்கு 10 ரூபாவா நமக்கு திருப்பி அல்லாஹ் கொடுப்பான். நன்மைக்கு நன்மையும் கிடைக்கும். நம்மிடத்தில் இருந்து சென்ற பொருள் மீண்டும் 10 மடங்காக நம்மிடத்தில் திரும்பி வரும். இரட்டிப்பான நன்மையை அல்லாஹ் தர்மத்தில் தான் வைத்திருக்கின்றான், சதக்காவில் தான் வைத்திருக்கின்றான். மன மகிழ்ச்சியோடு மன சந்தோஷத்தோடு இல்லாதவர்களுக்கு, தேவை உடையவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற பொழுது அந்த தேவை உடையவர்களுடைய தேவை அதன் மூலியமாக நிறைவேறுவதை கொண்டு அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான். இது ஹதீஸுடைய வார்த்தை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய அன்பு மனைவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரியமான மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடம்பு முடியாம படுத்த படுக்கையில இருக்காங்க, படுத்த நிலைமையில இருக்காங்க. கிதாபுகள்ல சொல்லப்படுது, கிட்டத்தட்ட அவர்களுடைய மரணத்தை நோக்கி அவர்கள் படுத்த படுக்கையாகவும் அது இருக்கலாம் என்பதாகவும் சொல்லப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி ஃபாத்திமா ரலியல்லாஹு மௌத்தா வராங்க இல்லையா? 6 மாசத்துலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி ஃபாத்திமா ரலியல்லாஹு இறந்துருவாங்க. அப்போ அந்த கொஞ்சம் நீண்ட நாட்கள் உடம்பு முடியாம படுத்திருந்துதான் அவங்க மௌத்தாவாங்க. அப்போ உடம்பு முடியாம ஃபாத்திமா ரலியல்லாஹு படுத்திருக்காங்க. அவங்களுடைய கணவர் அலி ரலியல்லாஹு பக்கத்துல உட்காந்து, என்னம்மா உங்களுக்கு என்ன செய்யுது, என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கு தலை ரொம்ப வலிக்குதுங்க அப்படின்றாங்க. அலி ரலியல்லாஹு ஃபாத்திமா ரலியல்லாஹுவோட தலையை அப்படியே தடவி விடுறாங்க, தலையை அமுக்கி விடுறாங்க. அவங்களுடைய கைகளை, ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய கைகளை அலி ரலியல்லாஹு இப்படியே அமுக்கி விடுறாங்க. அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி, கணவன் அல்லது மனைவி 2 பேர்ல யாராவது ஒருவர் உடல்நிலை முடியாமல் இருக்கும் பொழுதுதான் அவர்களிடத்தில் அதிக அன்பு காட்ட வேண்டும். நல்லா இருக்கும் போது நம்ம அதிக அன்பு காட்டுறோம் பாருங்க, அந்த அன்பை விட இருவரில் ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுது காட்டப்படக்கூடிய அன்பு இருக்கின்றது, இது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது. அதுதான் உண்மையான மொஹபத்தும் கூட. ஒரு சில இடங்கள்ல ஒரு சில நபர்களிடத்துல இப்படியும் ஏற்படுது. மனைவிக்கு உடம்பு முடியாம போயிருச்சுன்னு வைங்க, கணவர் கண்டுக்கவே மாட்டார். என்ன உடம்பு முடியலையா, படுத்துட்டியா, சரி மாத்திரை போடு போடு சரியாயிடும், அதை போட்டு படு, நல்லா இழுத்து போத்திட்டு படு, அவ்வளவுதான், இது சொல்றதோட விட்டுருவாங்க.
ஒரு சில இடத்துல கணவனுக்கு உடம்பு முடியாம போகும்போதும் மனைவிமார்கள் அப்படி அவங்களுக்கு தேவையான கித்மத்துகளை செய்யாம கண்டுக்காம விட்டுறாங்க. இதில் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய எத்தனையோ நபர்கள் சொல்லி புலம்புவதை நம்ம கேட்டிருக்கோம். உடம்பு முடியாம நான் படுத்திருக்கேன், ஆனா என்னை கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு ஷாப்பிங் போறாங்க, வெளியே போறாங்க, வராங்க, நம்மளை கண்டுக்கிறதே இல்லை. நானே சுடு தண்ணி வச்சு நானே குடிச்சுக்கிறேன், நானே என் தேவைகளை நானே பார்த்துக்கிறேன், நம்மளை நான் கவனிக்க ஒருத்தர் இல்லை ஹஸ்ரத் அப்படின்னு எத்தனையோ பேர் புலம்பி மன வருத்தத்தோடு சொல்லக்கூடிய செய்தி எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ உண்மையான மொஹபத் அலி ரதியல்லாஹ் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அந்த மொஹபத்தை பார்க்கும் பொழுது இது பெரும் படிப்பினை, உலக மக்கள் எல்லாருக்குமே, எல்லா கணவன் மனைவிமார்களுக்கும் பெரும் படிப்பினை. ஃபாத்திமா ரதியல்லாவுடைய கையை அப்படியே அலி ரதியல்லாஹ் அமைக்கி விடுறாங்க, அவங்களுடைய தலையை அப்படியே பிடிச்சு விடுறாங்க. கேட்குறாங்க, ஃபாத்திமா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கா? இது வரைக்கும் நான் உங்ககிட்ட அப்படி கேட்டதே இல்லை, காரணம் என்னிடத்துல அவ்வளோ வசதி இல்லை. இந்த அலியை பத்தி உங்களுக்கு தெரியும் தானே, அவ்வளோ வசதி இல்லை. ஆனா இப்போ நீங்க ஆசைப்படுவதை நான் செய்ய வேண்டும் அப்படின்னு என் உள்ளத்துல படுது. நீங்க என்ன ஆசைப்படுறீங்க கேளுங்க, நான் கண்டிப்பா செய்யறேன். அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு என்னன்னு தெரியலங்க, மாதுளை பழம் சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. என் தந்தை சொல்லியிருக்காங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மாதுளை பழம் சுவனத்தின் கனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னமோ இப்ப அந்த சுவனத்தின் கனி மாதுளை பழத்தை சாப்பிடணுன்ற ஒரு ஆசையா இருக்கு. அலி ரலியல்லாஹு என்ன வேணும்னு கேட்டுட்டாங்க. ஆனா அவங்க கையில ஒரு ரூபா கூட இல்லை, கையில காசு இல்லை. ஆனா மனைவி இடத்துல கேட்கிறாங்க, மனைவி திடீர்னு மாதுளை பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிடுறாங்க. கேட்ட உடனே அவ்வளவுதானே, இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு வெளியே வராங்க. அலி ரலியல்லாஹு வியாபாரத்தில் நல்ல யுக்தி உடையவர்கள், நல்ல வியாபார திறன் உடையவர்கள். அலி ரலியல்லாஹு மார்க்கெட் பக்கம் வராங்க, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒரு குட்டி ஒட்டகையை விற்க போறாரு. அந்த ஒட்டகையை இழுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அலி ரலியல்லாஹு கேட்குறாங்க, என்ன ஒட்டகம் விற்க போறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா. எவ்வளவுக்கு விற்கலான்னு இருக்கீங்க? ஒரு 100 திரகத்துக்கு விற்கலான்னு இருக்கேன். சரி நான் வாங்கிக்கிறேன், ஆனா இப்ப தரமாட்டேன், அப்புறமா தான் தருவேன், சரியா? சரி பரவாயில்ல, உங்க மேல நம்பிக்கை வைக்காம நான் யார் மேல நம்பிக்கை வைக்க போறேன்? நீங்க யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மருமகன் ஆச்சே, இந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்க வித்துட்டு அப்புறமா கொடுங்க. அலி ரலியல்லாஹு அந்த ஒட்டகையை வாங்கிடுறாங்க. வாங்கி அலி ரலியல்லாஹு அந்த ஒட்டகையை 110 திரகத்துக்கு விற்கிறாங்க. அதே மார்க்கெட்ல 110 திரகத்துக்கு அலி ரலியல்லாஹு விற்கிறாங்க. அந்த நபரை தேடி சென்று 100 திரகத்தை அவர் கையில கொடுத்துட்டாங்க. 10 திரகம் லாபம். அந்த 10 திரகத்துக்கு மாதுளை வாங்குறாங்க. ஒரே ஒரு மாதுளை பழம் வருது. ஒரு மாதுளை பழத்தை அலி ரலியல்லாஹு வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்க நேரத்துல ஒரு யாசகர் உட்கார்ந்துருக்காரு. அவர் அலி ரலியல்லாஹுவை பார்த்த உடனே, பெருமானாருடைய வம்சத்தினரே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு மருமகனே, இந்த யாசகனுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அலி ரலியல்லாஹு கையில வச்சிருக்க மாதுளை பழத்தை அவர் பார்த்துட்டாரு போல. இந்த யாசகத்தை ஏதாவது கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும் பொழுது அலி ரலியல்லாஹு கேட்குறாங்க, உனக்கு இந்த மாதுளை பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. நான் பிடிக்குமே, பசியோடு இருப்பவனுக்கு எதுவாக இருந்தாலும் பிடிக்குமே, இது மட்டும் என்ன? ஒரு பக்கம் அன்பு மனைவி கேட்ட மாதுளை பழம் கொடுக்கணும், இன்னொரு பக்கம் யாசகன் ஒருத்தன் கேட்டுட்டான், அவனுக்கு கொடுத்தாகணும். அலி ரலியல்லாஹுக்கு அந்த இடத்தில் நான் sadakka செய்வதை தான் ஃபாத்திமாவும் விரும்புவார்கள் என்று அவர்கள் புரிந்து கொண்டு இருந்த அந்த ஒரு மாதுளை பழத்தை கொடுத்துட்டாங்க. ஒரு மாதுளை பழத்தை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. நேரா வந்து கதவை திறந்து உள்ள வராங்க. அமைதியா உக்காடுறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு எங்கெங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. சும்மா வெளியே போயிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. இந்த நடந்த நிகழ்வை எதையுமே சொல்லலை. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு சஹாபி வெளியே வந்து அலி ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க. அலி கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்றாரு. வெளியே வந்து அலி ரலியல்லாஹு என்ன விஷயம் கேட்கும் பொழுது, இந்தாங்க இந்த வியாபாரத்துக்காக நான் கொஞ்சம் போயிருந்தேன், நாங்கள் உங்களுக்கு இந்த பழங்கள் கொடுக்கணும்னு தோணுச்சு இந்தாங்க அப்படின்னு ஒரு பையில பழங்கள் கொடுக்குறாரு. என்ன பழங்கள் இருக்குன்னு உள்ள அலி ரலியல்லாஹு திறந்து பார்க்குறாங்க. உள்ள ஃபுல்லா மாதுளை பழம், மாதுளை பழங்கள் இருக்கு. அப்ப அலி ரலியல்லாஹு அந்த மாதுளை பழங்கள்லாம் எடுத்து பார்க்குறாங்க. கரெக்டா 9 பழம் இருக்கு. அப்ப அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் ஒன்றுக்கு 10 கொடுப்பான், நான் ஒரு பழம் sadakka செஞ்சேன், எனக்கு 10 பழம்லாம் வந்திருக்கணும், ஒரு பழம் தானே இருக்கு. அப்ப அந்த நபர் பாக்குறாரு, 10 பழம் தானே நானும் வச்சிருந்தேன் அப்படின்னு பாக்குறாரு. கொஞ்சம் முன்னாடி போய் பாக்குறாரு, ஒரு பழம் கீழே விழுந்திருக்கு. அப்ப அந்த ஒரு பழத்தையும் எடுத்துட்டு வந்து அந்த பையில இருந்து தவறி கீழே விழுந்துருச்சு போல, இந்தாங்க 10. அலி ரலியல்லாஹு எடுத்துட்டு உள்ள வராங்க. அதற்கு பின்னால் தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு இடத்துல நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி போனேன், மார்க்கெட் போனேன், ஒரு ஒட்டகம் ஒன்று விற்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது, அதை விற்றேன், எனக்கு ஒரு 10 ரூபாய் லாபம் கிடைச்சது, ஒரு மாதுளம் பழம் வாங்கினேன், வர வழியில ஒரு ஏழை கேட்டாரு, அதை sadakka செஞ்சேன். அல்லாஹ் ஒன்றுக்கு 10 நிச்சயம் கொடுப்பான் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. இப்போ அல்லாஹ் அந்த ஒன்றுக்கு 10 பகரத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். அப்போ நம்மிடத்தில் மன மகிழ்வோடு சந்தோஷத்தோடு அடுத்தவருடைய தேவைக்கு நம்ம கொடுக்கக்கூடியதை அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சியாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கின்றான். நீ ஒண்ணுதானே கொடுத்த, இந்த உனக்கு 10. ஒண்ணு கொடுக்கும் போது நம்மளுடைய கஜானாவில காலியாகுமாங்க? காலியாக போதா? அப்படி யாரிடத்தில் அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கோ அவர் கருமித்தனம் அவரிடத்தில் குடிக்கொண்டு இருக்கின்றது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒருத்தர் sadakka செய்யறாருன்னு வைங்களேன், 100 ரூபாய் வச்சிருக்காரு, 10 ரூபாய் கொடுக்குறோம்னு நினைக்கிறாரு. எதையும் யோசிக்காம அந்த 10 ரூபாய் sadakka செஞ்சாருன்னா வேற.
100 ரூபாயிலிருந்து 10 ரூபா போயிடுச்சா 90 ரூபாய் தான் இருக்கும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வரும் பொழுது, அந்த மாதிரி யோசித்து sadakka செய்யக்கூடியவர்கள், அந்த மாதிரி sadakka செஞ்சா நம்மளுடைய பொருளாதாரத்திலிருந்து குறையுமே அப்படின்னு யோசிக்கக்கூடியவர்களிடத்தில் கருமித்தனம் குடிக்கொண்டுள்ளது அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அதனால் நாம் செய்யக்கூடிய sadakka, நாம் செய்யக்கூடிய தர்மங்கள் அல்லாஹ் இதற்கு 10 மடங்கு எனக்கு திருப்பி கொடுப்பான்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். செய்யும் பொழுது மன மகிழ்வோடு சந்தோஷத்தோடு செய்ய வேண்டும். நிச்சயம் அதற்கான ரிசல்ட்டை அல்லாஹ் தாலா கொடுப்பான். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்மமும் நம்மளுடைய பொருளாதாரத்தை காக்கிறது. நமக்கு தெரியாமல் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை அந்த தர்மங்கள் காக்கிறது. அந்த ஆபத்துகளை தர்மம் நமக்கு காக்குது. இது அல்லாஹு தாலா வைத்திருக்கக்கூடிய பெரும் நியாமத்து, பெரிய ஹிக்மத் இருக்கு அதுல. அதனால் அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருப்பதில் இருந்து நம்மால் முடிந்த தர்மங்களை தேவை உரியவர்களுக்கு நாம் அதிகம் அதிகம் செய்வோம். அல்லாஹ் ஒன்றுக்கு பத்து என்ற கணக்கில் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கின்றான். அந்த ஒன்றை கொடுப்பதற்கு நாம் தயாராகுவோம். அல்லாஹு தாலா நமது பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.